தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னை மணந்த மணவாளா, கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே, நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மன மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளைகின்ற சுகத்திலும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் நலங்கள் அணிந்தருளே என்று வள்ளல் பெருமான் மிக அழகாக அந்த தில்லையிலே நடராஜ பெருமான் ஆடுகின்ற காட்சியை அழகாக வர்ணித்திருக்கிறார். இன்றைய தினம் என்னுடைய பெயர் புருஷோத்தம பாகவதர். நான் தினமணி நாளிதழில் சுமார் இருபத்தெட்டு ஆண்டு காலம் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று இப்பணியை செய்து வருகிறேன். பூசாரிகள் நலச்சங்கத்தின் மாநில ஆலோசகராகவும் அந்த பூசாரியின் குரல் பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்து வருகிறேன். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் நிருபராகவும் பணியாற்றி வருகிறேன். ஆ இவையெல்லாம் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திருக்கோயில்களுக்கும் சென்று இந்த சமய சொற்பொழிவு, அதாவது பிரவச்சனம், சைவம் வைணவம் என்ற இரண்டையும் சம அளவிலே செய்து வருகிறேன். நான் ஒரு சமஸ்கிருத பண்டிதர், தெலுங்கு மொழியும் தெரியும். ஆகையினாலே இன்றைய தினம் சொல்லவிருப்பது பஞ்ச சபைகள், நடராஜருடைய ஐந்து சபைகள் மிக முக்கியமானவை. தமிழ்நாட்டிலே தான் இத்தகைய புகழ்பெற்ற விஷயம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இந்த ஆடல் வல்லான் நடனத்திற்கு உதாரணமாக திகழ்பவர், எடுத்துக்காட்டாக இருப்பவர், முழுமுதற் கடவுளாக இருப்பவர் நடராஜ பெருமான் தான். தன்னுடைய ஆனந்த தாண்டவம், மகிழ்ச்சியோடு ஆடுகின்ற அந்த ஆனந்த தாண்டவத்தால் சிறப்பு பெற்றவைதான் இந்த பஞ்ச சபைகள். அதாவது முதலிலே சிதம்பரம், சித்தம்பரம், ஞான வெளி. சித்தென்றால் ஞானம், அம்பரம் வெளி, ஞான வெளி. அப்படி சிதம்பரம் என்ற புகழ்பெற்ற திருத்தலத்திலே கடலூர் மாவட்டத்திலே இருப்பதுதான் சிதம்பரம் திருக்கோயில். சைவ கோயில்கள் என்றாலே அது தலையாயது சிதம்பரம் நடராஜர் கோயில்தான். எல்லா கலைகளும் சைவ கலைகளும் வந்து அமர்ந்து இரவிலே ஒருங்கு சேர்வது சிதம்பரத்திலே நடராஜர் திருக்கோயிலே தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இந்த பஞ்ச சபைகளிலே சிதம்பரம், அடுத்தது மதுரை, மூன்றாவதாக திருவாலங்காடு, நான்காவதாக திருநெல்வேலி, ஐந்தாவதாக திருக்குற்றாலம் என்ற ஐந்து சபைகள் தான் பஞ்ச சபைகள். ஐந்து என்றாலே சிறப்பு. ஓம் நமச்சிவாய என்று சொல்கிறோம். பஞ்ச அட்சரம், பஞ்சாட்சரம், ஐந்து எழுத்திற்கு அவ்வளவு மகிமை உண்டு. நமச்சிவாய என்று சொன்னாலே எல்லா பலன்களும் கிடைக்கக்கூடியது. அப்படி தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை இந்த ஐந்து சபைகளிலே வெவ்வேறு விதமாக அந்த ஆடல் வல்லான் ஆடுகிறார். இதைத்தான் நடராஜ பெருமானின் துதியாக ஒரு பதிகமாக சொல்கிறேன். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம், சித்தம்பலம், சிற்றம்பலம்.
ஆடினாய் இடமா நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல கீதமும் பால் சடை பணிகால் கதிர் வெண் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கையம் தொல்வினையே. திருஞான சம்பந்தர் மிக அழகாக பாடியிருக்கிறார். ஞானப்பால் அருந்தியவர் அல்லவா அவர். நாமெல்லாம் ஆவின் பால் சாப்பிட்றோம், அதனால்தான் ஞானம் வரல. அவர் வந்து ஞானப்பால் அருந்தியவர் உமையம்மை கிட்ட, அதனால்தான் ஞான சம்பந்தர் என்று பெயர் பெற்றார். சரி, இப்போது முதல் முறையாக முதல் முதலாவதாக சிதம்பரம் திருத்தலத்தை பற்றி சொல்லப்போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அதில் உள்ள கட்டடங்கள், சிலைகள் அவற்றை பற்றி எல்லாம் சொல்லப்போவதில்லை. இவற்றுக்கெல்லாம் மேலான விஷயத்தை சொல்கிறேன். கனக சபை, அதிலே ஆடுகின்றது ஆனந்த தாண்டவம். கனகம் என்றால் தங்கம், சபை தங்க சபை, கனக சபை, பொன்னம்பலம் என்று பல்வேறு பெயர்களிலே சொல்லலாம். இந்த பஞ்ச சபைகளிலே முதலாவனாவது தில்லை. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே என்று பாடலெல்லாம் கேட்டிருப்பீங்க பழைய காலத்தில், மிக அருமையான பாடல். அப்படி தில்லையம்பதி தான் சிதம்பரம், சித்தம்பரம். சிவகலைகள் அனைத்தும் சிதம்பரம் தலத்திலிருந்து காலையிலே புறப்படும். சிவகலைகள் நள்ளிரவிலே எல்லா சிவகலைகளையும் புறப்பட்ட இடமாகிய சிதம்பரத்திற்கே வந்து சேர்ந்துவிடும் என்பது காலங்காலமாக இருந்து வரும் ஐதீகம். இவற்றையெல்லாம் ஒரு சிறப்பு சிதம்பரத்தில். ஒரு நாட்டிற்கு ஒரு ராஜா இருப்பார். ரெண்டு ராஜாக்கள் இருக்கிற கோயில் பார்த்திருக்கீங்களா? நம்முடைய சிதம்பரம் தான். ஒன்று நடராஜர், நடனத்துக்கு ராஜர், நடராஜர், நடராஜ பெருமான், அருள்மிகு நடராஜ பெருமான், நடராஜர். இன்னொருவர் கோவிந்தராஜ பெருமான். இவர் கோவிந்தராஜர், அவர் நடராஜர். கோவிந்தா கோவிந்தா என்று கண்ணபிரானை போற்றுவது பசுக்களை காப்பவன் கோ என்றால். அப்படி கோவிந்தராஜர் இப்படி திரும்பினா கோவிந்தராஜரை பார்க்கலாம், நேராக பார்த்தா அந்த நடராஜ பெருமா பார்க்கலாம். அப்படி ரெண்டு ராஜாக்கள் இருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில் தான் இந்த சிதம்பரம். அதனால்தான் சிதம்பரத்திற்கு அங்கே நடனமாடவருக்கு பெயர் ஆடலரசன் என்று பெயர். ஆடலுக்கு அரசன், வெறும் நாட்டுக்கு தலைவன் இல்லை, அரசன். ஆடலுக்கு அரசன். வேறு எங்கேயுமே இல்லாத இந்து மதத்தில் இருக்கிற சிறப்பு இந்த கலைகள், பரதக்கலை, நடனக்கலை என்று. இந்த நடனக்கலைக்கெல்லாம் நாயகன் நடராஜன், நடராசன், நடராஜன். கலைக்கு அதிபதியே கலையரசன் சொல்கிறோம், மலைக்கு அதிபதியே மலையரசன் என்று சொல்கிறோம், கடலுக்கு அதிபதியை கடலரசன் சொல்கிறோம், இந்த புவிக்கு அதிபதியே புவியரசன் என்று சொல்கிறோம். அந்த வகையிலே பார்த்தால் ஆடலுக்கு அரசன் ஆடலரசன். அப்படி பஞ்சபூத தலங்களிலே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம். இதுதான் ஆரம்ப காலத்திலே ஆரம்ப ஆரம்பமாகி வழிபாடு செய்தது. இந்த பஞ்சபூதங்களைக் கண்டுதான் மனிதன் பயந்தான், வணங்கினான். ஏனென்றால் இந்த பஞ்சபூதங்களும் இல்லாமல் நாம் யாருமே இயங்க முடியாது. அவற்றிலே ஆகாயத்தலமாக விளங்குவதுதான் சிதம்பரம். அதனால்தான் அப்பர் பெருமான் தில்லைச்சம்பலத்தை சிற்றம்பலத்தை போற்றி பாடியிருக்கிறார். எப்படி பாடியிருக்கிறார் பார்க்க, அற்புதமான பதிகம். இது வெறும் பதிகம் இல்லை. நான் இந்த பதிகத்தை சொல்லிவிட்டு அதன் முக்கியத்துவத்தையும் சொல்கிறேன். ஏன்னா சிதம்பரத்தை பற்றி அருமையான அந்த திருத்தலத்தை பற்றியும் நடராஜர் பற்றியும் அதை விட மேலான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அன்னம் பா அன்னம் சாப்பாடு. மனிதனுக்கு எது இருந்தாலும் பசி வந்திட பத்தும் பறந்துடும்னா, பசி வந்ததுன்னா தங்க கட்டியும் சாப்பிட முடியுமா? வைரக்கட்டியும் சாப்பிட முடியுமா? அதுக்கு ஒரு கதையும் சொல்கிறேன் பிறகு, நேரம் இன்மையால் சுருக்கமாக சொல்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம்பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியை. இந்த பிறவி இனியும் கிடைக்குமா? என்ன அற்புதமா அப்பர் பெருமான் பாடியிருக்கிறார் பாருங்க. அப்படி சிதம்பரத்தை பற்றி அன்னத்தை பற்றி பாடியிருக்கிறார். அன்னம்தான் முக்கியம், பிரதானம். நவரத்தினங்கள் போட்டி போட்டுது. மரகதம், மாணிக்கம், கோமேதகம், மரகதம், வைரம் எல்லாம் மனிதனை திருப்திப்படுத்துகிறேன் என்று முடியல. அப்போது பத்தாவது ஒரு ரத்தினம் வந்தது. நீ யாரப்பா? நான் தான் பத்தாவது ரத்தினம். நீ மனிதனை திருப்திப்படுத்தியா போகணும். போய் அன்னம் சாப்பாடை கொட்டின உடனே ஐயோ போரும் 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 போரும், வயிறு வலிக்குது, வெடிச்சிரு போல இது. நீங்கள்லாம் திருமணத்தில் பார்த்துருப்பீங்க, சாப்பாடை கொட்டு வந்து கொட்டுவாங்க, போதும் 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 வயிறு வெடிச்சிரு போல இருக்கணும். அப்படி அந்த அன்னத்தை பற்றிய மேன்மையை அப்பர் பெருமான் சிதம்பரம் தலத்தோடு நடராஜர் தலத்தோடு ஒட்டி பாடியிருக்கிறார். அடுத்து பாருங்க, ஆனந்த தாண்டவம், அழியா புகழ்பெற்ற தாண்டவம், பஞ்ச சபையிலே முதல் இடம் பெற்ற சபம். உயிரும் உடலும் போன்றதுதான் சைவ பெருமக்களுக்கு இந்த சிதம்பரம் திருத்தலம். சைவ பெருமக்கள் எல்லாம் அவங்களுடைய உயிர் எது என்றால் சிதம்பரம் தான். அதனால்தான் இங்கே சிவலிங்கம் இருந்தாலும் கூத்தனுக்குத்தான் சிறப்பு பூஜை. கூத்தபிரான் யாரு? கூத்தாடின்னு சொல்கிறோம். நடன கூத்துக்கள்லாம் நடக்கிறது. இவர் கூத்தாடி என்றதுக்கு முதல் ஆரம்பமே இவர் தான் கூத்தாடி. அப்படி கூத்தன் கூத்தபிரான், தில்லையிலே கூத்தபிரான். அந்த கூத்தபிரானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். எப்படி பெருமை பாருங்க. அப்புறம் பாருங்க, உங்களுக்கு முக்கியமானது ஒன்று, இந்த கூத்த பெருமானை வழிபட்ட பின்புதான் சிதம்பர ரகசியத்தை தரிசிக்க முடியும். சிதம்பர ரகசியம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நான் பிறகு சொல்கிறேன் பாருங்க. அங்கே பஞ்சாட்சர படி இருக்கு, ஐந்து நமச்சிவாய, ஒன்று ஒன்றா ஏறணும். வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறணும் என்பதற்காக தான் பஞ்ச அட்சரப்படி. பஞ்சாட்சரம் என்றால் நமச்சிவாயம் என்று பேர். அப்படி ஐந்து எழுத்து சொல்லிக்கொண்டே ஏற வேண்டும் மேலே. சித் என்றால் ஞானம், அம்பரம் என்றால் வெளி, அதாவது ஞான வெளியினுடைய அறிவு ஒளி என்று பெயர். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். எதனாலே ஒரு நடராஜர் நடனம் ஆடினார் இங்கே? ஏன் வேற எங்கேயாவது போய் ஆடக்கூடாதா கேள்வி கேட்பாங்க. விதண்டாவாதிகள் நிறைய பேர், நாத்திகவாதிகள் கேட்பான். நாம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அவனுக்கு உடனடியாக பதில் கொடுக்கணும். தவத்தில் சிறந்தவர் அத்தி முனிவர். அவருடைய கற்புக்கரசி மனைவி மனைவிதான் அரு அனுசூயை. அந்த அனுசூயைக்கும் அத்தி முனிவருக்கும் பிறந்தவர் தான் பதஞ்சலி முனிவர்.
அந்த பதஞ்சலி முனிவர் ஆனந்த தாண்டவத்தை தரிசிக்க ஆதிசேஷன் என்று பெயர். உங்களுக்கு தெரியும் ஆதிசேஷன் என்ன சுவாமி படுத்திருப்பார்? பெருமாள் அனந்த சயனம், அனந்த சயனம் படுத்துக்கொண்டே இருப்பது. உத்தான சயனம் லேசாக எழுந்து பார்ப்பது. அனந்த சயனம் முழுமையாக படுத்து என்ன நடக்கிறது உலகத்தில் என்று தூங்காமல் பார்த்து கொண்டே இருப்பவர் பெருமாள். அதனால்தான் அருமையான ஒரு பாடல் பாடியிருக்கிறார். முதல் திருவந்தாதி வைணவர்களுக்கு தெரியும். முதல் ஆழ்வார்கள் மூவரில் பொய்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பையாழ்வார். இதில் முதலாம் இடம் இருப்பவர் பொய்கை ஆழ்வார். அவர் பாடியிருக்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆதிசேஷனுக்கு மிகுந்த ஆசை இருந்தது, சிவபெருமானுடைய நடன காட்சியை பார்க்கணும் என்ற ஒரு பேராவல் இருந்தது. அதனால்தான் அந்த ஆதிசேஷனை பற்றி பொய்கை ஆழ்வார் பாடினதை முதல் திருவந்தாதியில் இருக்கிற ஒரு பாடலை சொல்லி பிறகு சொல்கிறேன். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. அரவுன்னா ஆதிசேஷன். அப்படி ஆதிசேஷன் என்ன பண்றார்? நடராஜ பெருமாட்ட சிவபெருமான்ட்ட வேண்டார், உங்களுடைய நடன காட்சியை பார்க்கணும் ஐயா. ஆஹா, எல்லோரும் பொன் வேண்டும் பொருள் வேண்டுமெல்லாம் கேட்பார். ஆதிசேஷனுக்கு நடன காட்சியை பார்க்கணும் சிவபெருமான் கிட்டன்ற மிக அற்புதமான வேண்டுகோள். பகவான் பக்தன் கேட்பதை பகவான் விடுவாரா? உடனே என்ன செய்கிறார்? அப்படி ஆகட்டும்ன்றார். நீண்ட காலம் கடுந்தவம் செய்கிறார். சாதாரணமாக காட்சி கொடுத்து மாட்டாங்க. நாம கூட இறைவன்கிட்ட கேட்கிறோம்னா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும். ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நமச்சிவாயம் என்றார். கா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும். அப்படி நீண்ட தவம் இருந்தார். அப்படி அவதரித்து அந்த தவத்தின் பயனால சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். யோக சாஸ்திரத்தின் தந்தை தான். யோகாலாம் இப்போ பண்ணுறோம். இதனுடைய தந்தை யாருன்னு கேட்டால் பதஞ்சலி முனிவர் தான். அப்படி திருவுளம் கொள்றார், அருள் பாலிக்கிறார். தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று வியாழக்கிழமை அம்பலவான பெருமாள். அம்பலவாணன் யாரு? நடராஜ பெருமான். அம்பலத்தில் ஆடுகின்றார், அதனால்தான் அம்பலவாணன். அதாவது நடரா நடராஜ பெருமான் பூ உலகிற்கு வந்து பர எம்பெருமானாகிய பரமேஸ்வரன் நடராஜ பெருமானாக ஆடத் தொடங்கினார். அந்த நடனத்தைக் கண்டு பதஞ்சலி முனிவர் பரவசமடைகிறார். அப்படி பொன்னம்பலம், தங்கத்தினால் செய்யப்பட்ட அம்பலம் பொன்னம்பலம் என்று போற்றப்படும் தில்லை சிதம்பரம் ஆகும். அப்படி சிவம் என்கிற மிகுந்த சக்தியானது எல்லையில்லா பரம்பொருளது. தன்னுடன் சக்தியை இணைத்து கொண்டுள்ளது. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து வகையான அற்புத செயல்களை செய்வதுதான் சிவம். அது மட்டுமா, அறுபத்தி நாலு மூர்த்தங்கள் சிவபெருமானுக்கு.
அதனால்தான் அறுபத்தி நாலு கலைகள், ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை என் உள்ளத்தின் உள்ளே இருப்பால் இங்கு வராது இடர் என்றார் கம்பநாட்டாழ்வார். சரஸ்வதி கடாட்சம் வேணும். இந்த அறுபத்தி நாலு மூர்த்தங்கள் தான் அறுபத்தி நாலு கலைகளாக இருக்கின்றன. இற்றிலே இந்த தாண்டவத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடுறார் இல்லையா சிதம்பரத்தில், அதில் உருவம், கலை, விஞ்ஞானம், தத்துவம், மதம், சமயம் எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்குது, இல்லாததே கிடையாது. அப்படி அனைத்தும் சங்கமிக்கும் சிறப்பு வாய்ந்த வடிவ அமைப்பு தான் ஆடலரசன் என்ற மகத்தான திருக்கோலமாகும். பார்க்க பார்க்க திகட்டாதது ஆடலரசன் உருவம். ஆடற்கலையின் சுரூபம்தான் நடராஜர் திருமேனி. அந்த திருநாவுக்கரசர் பெருமானின் அருள்வாக்கை இங்கே குறிப்பிடுகிறேன் பாருங்கள். நீங்கள் கேட்பட்டிருப்பீர்கள், இல்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். குனித்த புருவமும் கொபச்சவாயில் குமிச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. இதை விட என்னையா யாராலையா சொல்ல முடியும்? அப்பர் பெருமான் என்கிற திருநாவுக்கரசரை விட வேறு யாராக சிறப்பாக சொல்ல முடியும்? அப்படி ஆடலரசனின் அற்புதத்தை நம்முடைய நாட்டிலே இருக்கிற சைவ பெருமக்கள் மட்டுமல்ல, உலகெங்கில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த காட்சியை பார்ப்பதற்காக வருகிறார்கள். சைவர்கள் இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் சைவ திருக்கோயிலாக விளங்குவது இந்த சிதம்பரம் நடராஜர் ஆடி காட்டிய அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அந்த சிதம்பரம் திருக்கோயில்தான். அடுத்து பாருங்க, இன்னொரு கருத்து சொல்றேன். தவ வாழ்விலே மேன்மை மிக்கவர், தவம் செய்வதிலே கடும் தவம். நீங்க பார்த்திருப்பீங்க, விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் போன்றோரெல்லாம் கடுந்தவம் செய்தவர்கள், மார்க்கண்டேயர்லாம். அப்படி மத்தியந்த முனிவர் என்று ஒருவர் இருக்கிறார். அந்த மத்தியந்த முனிவர் என்ன செய்கிறார்? இந்த நடன காட்சியை பார்க்கணும் தில்லையிலே என்று ஆசைப்படுறார். ஆனா சிதம்பரத்தில் தான் வந்து பார்க்க முடியும் என்று சொல்லிவிடுகிறார் சிவபெருமான். உடனே மத்தியந்த முனிவர் தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திற்கு தில்லை மரங்கள் எல்லாம் இருந்தது, அதனால்தான் தில்லை வனம் காடு என்று பெயர். அப்படி சிவ வழிபாட்டிலே சதாகாலமும் ஈடுபட்டு பரமனின் நடன காட்சியை பார்ப்பதற்காக மௌனமாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். வண்டுகள் உங்களுக்கு தெரியும், தேனி மலர்களை போய் தீண்டுவதற்கு முன்னால காலையில் அதற்கு முன்னாலேயே அந்த மலர்களை கொய்து சிவபெருமானுக்கு அவர் சார்த்தி வழிபடுவார். மலர் அபிஷேகம், பூ அபிஷேகம் பூக்களால். அதனால்தான் பகவத்கீதையில் கூட கிருஷ்ண பகவான் சொல்றார், எனக்கு நிறைய ஆடம்பரம் வேண்டாம், ஏதோ ஒரு இலை, பூ, காய், கனி ஏதோ ஒன்றால் என்னை வணங்கினா போதும், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் என்று பகவத்கீதையிலே அருமையாக சொல்லியிருக்கிறார் கிருஷ்ணர். அப்படி இந்த முனிவருக்கு மத்தியந்த முனிவர் பூக்களை பறித்து கொண்டு வரணும். எப்படி? தேனீக்கள் தீண்டிவிடக்கூடாது, சிவபெருமானுக்கு சாத்தக்கூடியது எச்சில் படக்கூடாது. அப்படி போய் அதற்காக என்ன செய்கிறார்? மரம் ஏறுவதற்காக தன்னுக்கு புலிக்கால் வேண்டும் என்கிறார்.
அது மட்டும் இல்லை, புலியினுடைய கண்கள் வேணும் இருட்டில் போய் தேடுறதுக்கு, பூவை பறிக்கிறதுக்கு. சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். அதனால் அவர் புலிக்கால் முனிவர் என்று பெயர் பெறுகிறார். அதை சம்ஸ்கிருதத்தில் சொல்ல வேண்டுமானால் வியாக்கிரபாதர் என்று சொல்ல வேண்டும். புலிக்கால் முனிவர் என்று பெயர். அப்படி இந்த இருபெரும் முனிவர்களுக்கும் ஆனந்த தாண்டவத்தை எம்பெருமான் காட்டிய இடம்தான் தில்லை சிதம்பரம். இங்கே ஆடும் அம்பலம் பொன்னம்பலம். அதனால் அதனாலே இந்த சிதம்பரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இன்று அருமையான இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்களெல்லாம் பக்த பெருமக்கள் மட்டுமில்லை, இந்த நமது இதிகாச புராணங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்கள் மட்டுமல்ல, நமது வருங்கால சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இவற்றையெல்லாம் கற்றுத்தர வேண்டும். ஏனென்றால் இப்போது மிகவும் குறைந்து விட்டார்கள். மக்கள் திருந்த வேண்டும், நல்வாழ்க்கையிலே செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய நான் சொன்ன பாடலெல்லாம் பார்த்தீர்கள். அப்பர் பெருமான், ஞானசம்பந்தர் சொல்லி இதெல்லாம் சொன்னேன். எல்லோருக்கும் நன்றாக எக்குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து அந்த சிவனுடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.